பாஜகவுடன் கூட்டணி குறித்து பேசியுள்ள அன்புமணி ராமதாஸ், மோடியின் நல்லாட்சி தொடரவே பாஜகவுடன் பாமக கூட்டணி என்று கூட்டணி அமைத்தது குறித்து விளக்கம் கொடுத்துள்ளார். ஆனால் அவரது அப்பா மருத்துவர் ராமதாஸ் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலின் போது தனியார் தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், கடந்த ஐந்தாண்டு கால ஒன்றிய பாஜக ஆட்சிக்கு மதிப்பெண் போட வேண்டும் என்றால் சைப்பருக்கும் கீழே சைப்பருக்கும் கீழே ஒன்றும் இல்லை. அப்படி அதுக்கும் கீழே இருந்தால் அந்த மதிப்பெண் தான் கொடுப்பேன். அவ்வளவு மோசமான ஆட்சி என்றார். மோடி தனது ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல இந்திய மக்களுக்கும் எதுவும் செய்யவில்லை. அவங்க சாதித்தது என்ன என்று கேட்டால் ஒன்றுமில்லை. அனைத்து மாநிலங்களின் அதிகாரங்களையும் தங்களது கையில் எடுத்துக்கொண்டார்கள். மேலும் எடுத்துக்கொண்டே வருகிறார்கள். பாஜகவின் நோக்கம் இந்தி புகுத்துவதுதான், அதாவது இந்துத்துவா கொள்கை. இதுதான் அவர்கள் கூறும் இந்தியா. இந்து, இந்தி, இந்தியா. பாஜகவின் கொள்கை வேற என்ன அவர்கள் சாதித்திருக்கிறார்கள்? ஜீரோவுக்கும் கீழே மதிப்பெண் தேடிக்கொண்டிருப்பதால் நான் அவங்க கூட எப்படி கூட்டணி வைக்க முடியும்? நூற்றுக்கு இருநூறு விழுக்காடு பாஜகவுடன் கூட்டணி கிடையவே கிடையாது என்றும் ராம்தாஸ் கூறினார். இப்படி சொன்ன ராம்தாஸ் தான் அதிமுகவுடன் இணைந்து அதே ரெண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் பாஜக கூட்டணியில் களம் இறங்கினார். அந்த தேர்தலில் ஏழு தொகுதியில் போட்டியிட்ட பாமகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் படுதோல்வியே பரிசாக கொடுத்தார்கள். அவர்களோடு கூட்டணி சேர்ந்து ஐந்து தொகுதிகள் போட்டியிட்ட பாஜகவும் மண்ணை கவ்வியது. இந்த முறை பாஜகவை அதிமுக கழட்டி விட்டதால் யாருடன் கூட்டணி என்பதில் கண்ணாமூச்சி காட்டி வருகிறது பாமக. ஆனால் லைக்கா நிறுவனத்தின் தலைமை அதிகாரிகளில் ஒருவரான பாமகவின் கௌரவ தலைவரும் சட்டமன்ற குழு தலைவருமான கே மணியின் மகன் தமிழ்குமரனை அமலாக்கத்துறையின் வளையத்தில் கொண்டு வரும் நடவடிக்கைகளை பாஜக மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அதேபோல் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் உள்ள இரண்டு தனியார் மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி வழங்கியதில் சலுகைகள் வழங்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஒன்றிய முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சரான அன்புமணி ராமதாஸ் மீது நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளையும் பாஜ பாஜக தூசி தட்டி எடுத்ததாக கூறப்படுகிறது. பாஜகவின் இந்த அதிரடி மிரட்டல் நடவடிக்கைகள் காரணமாகவே இரவோடு இரவாக பாஜக கூட்டணியில் பாமக ஐக்கியமானதாக கூறப்படுகிறது. இதை ஒட்டி கூட்டணி பேரம் முடிவுக்கு வந்ததை கண்ணடிச்சா வராதவன் கட்டையால் அடிச்சதால் வந்துவிட்டான் என்றெல்லாம் சமூக வலைத்தளங்களில் தற்போது மீம்ஸ்கள் பறக்கின்றன.